எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 57 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு, how to, how to, how to. நீங்கள் எதில் winning purpose, interesting purpose, development purpose, so training purpose, so இது எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் எல்லாமே அடங்கியிருக்கு. How to style, how to cooking, how to jogging, how to exercise, how to meditation, how to learning, how to success. So இந்த மாதிரி how to, how டுன்னு இருக்குங்க. எல்லாத்துலேயுமே இருக்குது. நீங்கள் எதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க? லாட் ஆஃப் கேட்டகரி லைஃப்பில் இருக்குது. நீங்கள் எந்த கேட்டகரி வகையை சார்ந்தவங்க? How to style. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷ் தமிழச்சி அப்படின்னுவாங்க. ஸ்டைலாக அவங்க வந்து அவங்களுடைய க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணிட்டு போவாங்க. தென் how to cooking. சில பேர் குக்கிங்கில் வெரி இன்ட்ரெஸ்டிங். அவங்க பண்ணுற ஒவ்வொன்றும் டேஸ்டியாக, எம்மியாக, ஸோ இன்னும் சாப்பிடலாமா, இன்னும் சாப்பிடலாமான்ட்டு இருப்பாங்க. So how to mehndi apply in hand, so அதில் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. How to beautician, பியூட்டிஷியனில் அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. How to sports, ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. இந்த மாதிரி how to, how to, how டுன்னு lot of how to இருக்குது. நீங்கள் எந்த how to? உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் how to category, எந்த வகையை சார்ந்தவங்க, எதில் இன்ட்ரெஸ்டிங், அதை அலசி ஆராயுங்க. சில பேர் how to drive, drive பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? ஸோ அது மாதிரி நிறைய இருக்குங்க, நிறைய ப்ராசஸிங் இருக்குது. Business, how to business, small business, big business. So already வளர்ச்சி அடைஞ்சவங்க அடுத்தது one or two more business improve that self. How to become, how to become a software. எஜுகேஷனில் கூட how to become a, how to become a, how to become a pilot, how to become a role model. So lot of how to, how to, how to. நீங்கள் எந்த how to comment செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். See you later guys, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் ஆகும். கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்கள், அப்பப்போ உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. See you later guys, உங்கள் சுகன்யா.